இந்த வீடியோல மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்கிற thirukadaiyur அமிர்தகடேஸ்வரர் அபிராமி அம்மனுடைய திருக்கோயிலை பற்றி பார்க்க போறோம். இந்த கோயில் சுமார் 10 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்திருக்கிறது. 2 கோபுரங்கள் உள்ளன. 10வது 11வது நூற்றாண்டுகளில் சோழர் காலத்தில் கல்வெட்டுகள் இந்த கோவிலில் கிடைக்கப்பட்டுள்ளன. இந்த கோவிலில் இருக்கின்ற லிங்கமானது தானாகவே உருவான சுயம்பு லிங்கமாக இருக்கின்றது. இந்த கோவிலிலே 3 தீர்த்தங்கள் இருக்கின்றன. கால தீர்த்தம், மார்க்கண்டேய தீர்த்தம், அமிர்த புஷ்கரணி தீர்த்தம் என்று 3 தீர்த்தங்கள் உள்ளன. இந்த கோவிலுடைய வரலாறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 2 மெய்சிலிருக்கக்கூடிய வரலாறுகள் உள்ளன. அதுல முதல் வரலாறாக பொதுவாகவே எப்பொழுதுமே இளமையா இருக்கவங்களுக்கு என்றும் மார்க்கண்டேயன் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குங்க. அந்த பேருக்கும் இந்த கோயிலுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்கிறது. அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து இந்த பூமியில வாழக்கூடிய காலம் முடிந்துவிட்டால் யாராலையும் அவனை காப்பாற்ற முடியாது. யமதர்மனுடைய பாசக்கயிற்றிலிருந்து அவர்கள் தப்பவே முடியாது அப்படிங்கிற ஒரு விதியை வந்து உடைத்து காட்டிய தலமாக இந்த கோயில் வந்து விளங்குகின்றது. அப்படி இந்த கோயிலில் எழுந்தருளி உள்ள காலசம்ஹார மூர்த்தியுடைய வரலாற்றை பற்றி முதலில் பார்ப்போம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக மிருகண்டூர் என்ற ஒரு மகரிஷி வாழ்ந்து வந்தார். அவருடைய மனைவி பெயர் மருதவரி. இந்த தம்பதியரும் மிகுந்த சிவபக்தி உடையவராக இருக்கிறார்கள். ஆனால் பல காலமாக அவர்களுக்கு குழந்தை செல்வமே இல்லை. ஈசனை நோக்கி பல ஆண்டுகள் பிரார்த்திக்கின்றார்கள். அதன் முடிவாக சிவபெருமான் இவர்களுக்கு காட்சி அளிக்கிறார். இந்த தம்பதியுடைய பக்தியை மெச்சி அவர்களுக்கு குழந்தை வரம் தரப்போவதாக கூறுகிறார். அந்த வரத்தை அளிப்பதற்கு முன்பாக அவர்கள் இடத்திலிருந்து சிவபெருமான் கூறுகின்றார், உங்களுக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் மிகுந்த அறிவாளியாக ஒழுக்கசீலனாக வளர்வான். ஆனால் அந்த மகன் 16 வயதிலேயே இறந்து போவான். அப்படி வெறும் 16 வயதிலேயே இறந்து போகக்கூடாது, நீண்ட ஆயுள் பெற்ற மகன் வேண்டும் என்று கேட்டால் உங்களுக்கு 100 புத்திரர்களை தருகிறேன், அவர்கள் நீண்ட ஆயுள் வாழ்வார்கள், ஆனால் புத்தி மந்தமுடையவர்களாக இருப்பார்கள் என்று இறைவன் கூறுகின்றார். சில இடங்களிலே சொல்லப்படுகின்ற கதைகளிலே அந்த இரண்டாவது சாய்ஸாக இன்று இறைவன் கூறுகின்றான். சில இடங்களிலே சொல்லப்படுகின்ற கதைகளிலே அந்த இரண்டாவது சாய்ஸாக உங்களுக்கு ஒரு புத்திரன் பிறப்பான், அவன் மந்த புத்தியோடு இருப்பான், ஆனால் 100 ஆண்டுகள் வாழ்வான் என்று சொல்லப்படுகின்றது. ஒரு பக்கத்திலே வெறும் 16 ஆண்டுகளை வாழக்கூடிய ஒரு மகன் அறிவில் சிறந்தவன், ஒழுக்கத்தில் சிறந்தவன், பக்தியில் சிறந்தவன். மற்றொரு பக்கத்திலே புத்தி மந்தமுடையவன், ஆனால் பல ஆண்டுகள் வாழக்கூடியது. இந்த தம்பதிகள் இறைவன் மீது மிகுந்த பக்தி கொண்டதால் இறைவன் மீது இவர்களை போன்ற பக்தி செலுத்துகின்ற ஒரு அறிவில் சிறந்த குழந்தை தான் வேண்டும் என்று வேண்டி பெற்றுக் கொள்கின்றான். அப்படி பிறந்த குழந்தைக்கு மார்க்கண்டேயன் என்ற பெயரிட்டு மிகவும் அருமையாக வளர்த்து வருகின்றார்கள். இறைவனுடைய ஆசைப்படியே அந்த குழந்தையும் அறிவில் சிறந்தவனாகவும் இறைவன் மீது மிகுந்த ஈடுபாடுடனாகவும் வளர்ந்து வருகின்றான். இப்படியாக அந்த குழந்தைக்கு 16 வயது ஆக போகின்றது. அந்த நேரத்திலே குழந்தையினுடைய தகப்பனாரான மிருகண்டு முனிவர் மிகுந்த சோகத்தில் ஆழ்கின்றார். அதனை கண்டு அந்த குழந்தை மார்க்கண்டேயன் தந்தையுடைய வருத்தத்துக்கான காரணத்தை கேட்கின்றார். நடந்த அத்தனை சம்பவங்களையும் மிருகண்டு முனிவர் தன்னுடைய குழந்தையிடம் கூறுகின்றார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம் தந்தையே, நான் பல புராணங்களில் பார்த்திருக்கின்றேன். யாரெல்லாம் திக்கெட்டு நிற்கின்றார்களோ, யாருக்கெல்லாம் மரண பயம் இருக்கின்றதோ அவர்களை எல்லாம் சிவபெருமான் காத்தருள்வார் என்று எனக்கு நம்பிக்கை உள்ளது என்று கூறுகின்றார். தன்னுடைய மகனுடைய இந்த புத்தி கூர்மையையும் சிறு வயதிலேயே சிவன் மீது கொண்டிருந்த அந்த நம்பிக்கையையும் பார்த்து மிருகண்டு முனிவர் மிகவும் அதிசயித்து போகின்றார். அவனுடைய விருப்பப்படியே சிவபெருமானை நம்பி அவருடைய பற்றிக் கொள்ளும்படி மார்க்கண்டேயனுக்கு உபதேசிக்கின்றார். அது முதற்கொண்டு மார்க்கண்டேயன் ஒரு சிவலிங்கத்தை கொண்டு அதுக்கு அர்ச்சனை செய்து பஜனைகள் பாடி பக்தியாக துதித்து அதனை வலம் வந்து அதனை கட்டிப்பிடித்து அதனுடைய வாழ்ந்து வருகின்றார். இறைவனும் அவனுடைய பக்தியால் மிகவும் மெச்சி போகின்றார். இப்படியாக இருக்கின்ற அந்த இறைப்பணியை தொடர்ந்து கொண்டிருக்கும் போது அவனுடைய வாழ்நாளை நோக்கிய கடைசி நாள் வந்து விடுகின்றது. யமன் உடைய பூதகணங்கள் மார்க்கண்டேயனை கவர்ந்து செல்வதற்காக பூமிக்கு வருகின்றார்கள். ஆனால் சிவனுடைய அடியை பற்றி பற்றியிருக்கின்ற மார்க்கண்டேயனை அந்த பூதகணங்களால் கவர்ந்து செல்ல முடியவில்லை. வந்து மார்க்கண்டேயன் உயிரை பறித்து செல்ல விரும்புகின்றார். அந்த நேரத்திலே மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை கட்டிப்பிடித்துக் கொண்டு இறைவனே அவனை காத்தல வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கின்றார். யமதர்மன் தன்னுடைய பணியை செய்வதற்காக இங்கே வந்து நிற்கும்போது சிவபெருமான் லிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு யமதர்மனை எச்சரிக்கின்றார். இந்த பக்தன் என்னை சரணடைந்துள்ளான், அதனால் அவனுடைய உயிரை நீ பறித்து செல்வதற்கு நான் உனக்கு அனுமதி இல்லை என்று கூறுகின்றார். ஆனாலும் யமதர்மன் தன்னுடைய பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் முடிப்பேன் என்று சிவபெருமானை பற்றியுள்ள அந்த குழந்தை மீது பாசக்கயிறை வீச முயற்சிக்கின்றார். அதற்கு பிறகு சிவபெருமான் சிவலிங்கத்தோடு சேர்ந்த அந்த குழந்தையும் பாசக்கயிற்றுடன் கட்டி அதனை இழுக்க முயற்சி செய்யும் போது சிவபெருமான் தன்னுடைய காலாலே யமதர்மராஜனை எட்டி உதைக்கிட்டு இந்த குழந்தையினுடைய உயிரை காப்பாற்றுகின்றார். அதோடு என்றும் 16 வயது இந்த உலகத்தில் அழிவில்லாத வாழ்க்கையை நீ வாழ்வாய் என்று மார்க்கண்டேயனுக்கு அருள் புரிகின்றார். இப்படிப்பட்ட ஒரு பெருமையான வரலாறு கொண்ட யமசம்ஹாரம் காலசம்ஹார மூர்த்தி வசிக்கின்ற இதே தலத்திலே அபிராமி தேவியும் அவருடன் இருக்கின்றார். தேவி அபிராமி நிகழ்த்திய இந்த இன்னொரு அதிசயத்தை சொல்லும்படியாக கூறப்படுகின்றது. அந்த வரலாற்றை தெரிந்து கொள்ள பல நூறு ஆண்டுகள் நாம் செல்ல தேவையில்லை. வெறும் 300 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நிகழ்ந்த அந்த அதிசயத்தை பற்றி இப்பொழுது பார்ப்போம். இந்த கோவில் அமைந்துள்ள அதே திருக்கடையூரிலே சுப்பிரமணிய ஐயர் என்ற இயற்பெயர் கொண்ட அபிராமி பட்டர் என்பவர் வாழ்ந்து வருகின்றார். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அபிராமி தேவியிடம் பக்தி செலுத்தியே தன்னுடைய காலத்தை கழித்து வந்தார். இவருடைய இந்த அதீத பக்தியும் அபிராமி தேவியை நினைத்து ஒரு நாள் முழுவதும் அவர் ஒரே இடத்திலேயே தவக்கோலம் பூண்டிருப்பதையும் பார்த்து அந்த ஊரில் இருக்கின்ற மக்கள் எல்லோரும் இவரை பித்தர் என்றும் அழைக்க ஆரம்பித்தனர். இப்படியாகவே இவருடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கும் போது அதே காலத்திலே தஞ்சை தலைநகராக கொண்ட மகாராஷ்டிரா பரம்பரையிலே வந்த சரபோஜி மன்னர் இந்த பகுதியை ஆண்டு வந்தார். அவருடைய ஒரு முறை சர்வ அமாவாசை நாளிலே அமிர்தகடேஸ்வரர் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்கின்றார். அப்போது அவனுடைய வரவை கூட கவனிக்காமல் அபிராமி தேவியின் பட்டுக் கொண்டிருந்ததால் ஆழ்ந்த தியானத்திலே தன்னுடைய கண்ணை மூடி அமர்ந்துள்ள அபிராமி பட்டர் கோவிலிருந்து அனைத்து மக்களும் மன்னனுடைய வருகையை பார்த்து ஒதுங்கி நின்று அவருக்கு வழிவிட்டு அவனை வணங்கி நிற்கும் போது அபிராமி பட்டர் மட்டும் இப்படி ஆழ்ந்த தியானத்திலே கண்ணை மூடி அமர்ந்திருப்பதை பார்த்து சரபோஜி மன்னர் வியந்து கொண்டிருந்தான். அப்போது அந்த கோவிலில் இருக்கின்ற சிலர் மிகச்சிறந்த பக்தர் என்றும் கூறுகின்றனர். ஆனால் பலரும் இவரை மிகப்பெரிய பித்தன் என்றும் இவருக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது என்றும் கூறுகின்றார்கள். சரபோஜி மன்னன் ஆண்டவனையும் அபிராமி தேவியையும் தரிசிக்கின்றார். ஆனாலும் அவருடைய மனதிலே வந்து இந்த அபிராமி பட்டருடைய முகமே வந்து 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 போகின்றது. அதனால் அந்த மன்னன் திரும்பி வரும்போது இந்த அபிராமி பட்டரை சோதிக்கும் பணியாக இந்த இன்றைக்கு என்ன திதி என்று, அதாவது இன்றைக்கு என்ன நாள் என்று பட்டரிடம் கேட்கின்றார். தேவியினுடைய முகத்தை தன்னுடைய மனதிலே நிலைநிறுத்தி அவளை நோக்கி நீண்ட நேரமாக தவம் செய்து கொண்டிருந்த அபிராமி பட்டர் மிகவும் பிரகாசமாக இருக்கின்ற தேவியினுடைய முகம் தன்னுடைய மனதிலே இருந்ததால் இன்று பௌர்ணமி என்று கூறிவிடுகின்றார். ஆனால் உண்மையிலே இன்று அமாவாசை. அப்படி இருக்கும்போது இந்த பட்டர் வந்து பௌர்ணமி என்று கூறுகின்றாரே என்று நினைத்து மன்னர் அவர்களிடம் வந்து மீண்டும் கேட்கின்றார். அப்படி என்றால் இன்று இரவு நிலவு வருமா அப்படின்னு கேட்கின்றார். சிறிதும் யோசிக்காமல் அபிராமி பட்டர் நிச்சயமாக வரும் என்று பதிலளிக்கின்று வருகின்றார். அப்படி நிலவு வராவிட்டால் உனக்கு இன்று மரண தண்டனை நிறைவேற்றப்படும் என்று மன்னர் அகல்கின்றார். சிறிது நேரம் கழித்து தன்னுடைய தவறினை புரிந்து கொண்டு தேவி அபிராமியை போய் நம்முடைய பக்தர் முறையிடுகின்றார். தேவியே, உன்னை நினைத்து தியானம் செய்து கொண்டிருக்கும் போது உன்னுடைய முகத்தை மனதில் நினைத்து இருந்தபோது இன்று பௌர்ணமி என்று கூறிவிட்டேன். நான் கூறியபடியே இன்று நிலவு வராவிட்டால் என்னுடைய உயிர் மாய்க்கப்படும், உன்னைத்தான் நம்பியிருக்கின்றேன் என்று கூறிவிட்டு கோவிலுக்கு வெளிப்புறத்திலே செல்கின்றார். அங்கே கோயிலுக்கு அருகிலே இருக்கின்ற குழி தோண்டப்படுகின்றது. அந்த குழிக்குள்ளே விறகுகள் எல்லாம் அடுக்கப்பட்டு தீ மூட்டப்படுகின்றது. இன்று தீக்குழிக்கு மேலாக பல பலகைகள் அடுக்கப்பட்டு அந்த பலகைகள் அனைத்தும் 100 கயிறுகளால் கட்டி தொங்க விடப்பட்டுள்ளது. இன்று அமாவாசை என்று தெரிந்த பின்பும் கூட அபிராமி பட்டர் தேவியின் மீது அதீத நம்பிக்கையால் அந்த தீக்குழிக்கு மேலாக இருக்கின்ற பலகையின் மீது ஏறி நிற்கின்றார். தேவி அபிராமியை குறித்து 100 பாடல்களை பாடுகின்றார். 100 பாடல்கள் கொண்ட இந்த தொகுப்பாளருக்கு அந்த அந்தாதியர் என்று சொல்லப்படுகின்ற இன்று நாம் அனைவருக்கும் பரவலாக தெரிகின்ற அபிராமி அந்தாதியர் அந்த 100 பாடல்களை கொண்ட தொகுப்பை நம்முடைய அபிராமி பட்டர், அதாவது சுப்பிரமணிய ஐயர் தான் பாடினார். மாலை பொழுதும் வந்துவிட்டது. அபிராமி பட்டர் தேவியை நினைத்து பல பாடல்களை பாடிக்கொண்டே வருகின்றார். இன்னும் நிலவை காணவில்லை. சரபோஜி மன்னரோ கண்டிப்பாக நிலவு வரப்போவதில்லை, அபிராமி பட்டருடைய உயிரை இன்று காவு வாங்க வேண்டும் என்று காத்துக் கொண்டிருந்தார். ஆனாலும் பட்டர் தன்னுடைய விடாமுயற்சியால் தேவி மீது கொண்டிருந்த நம்பிக்கையால் தொடர்ச்சியாக பாடி வருகின்றார். இப்படியாக 79வது பாடிக்கொண்டிருக்கும் போது தன்னுடைய காதிலே அணிந்திருந்த ஒரு தோடினை எடுத்து வானத்திலே எறிகின்றார். அது பல நூறு நிலாக்கள் பொழிகின்ற நிலாக்கள் பொழிந்தவாறு அமாவாசை என்று நிலவு அமாவாசை என்று காட்சியளித்தது. இதை பார்த்த உடனே அனைவரும் அதிசயித்து போகின்றார்கள். அபிராமி பட்டரோ தேவியினுடைய மகிமையை நினைத்து அங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்றார். தேவி 79வது பாடலும் பாடும்போது நமது நிலவை காட்டிவிட்டேன், இருந்தாலும் இந்த அந்தாதியை முழுவதுமாக என்று படித்து முடி என்று கூறுகின்றார். அப்படி ஒரே இரவிலே 100 பாடல்களை கொண்ட அபிராமி அந்தாதியை அபிராமி பட்டர் படித்து முடிக்கின்றார். சரபோஜி மன்னரோ தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டு அபிராமி பட்டரிடம் மன்னிப்பு கேட்டு செல்கின்றார். இப்படி இந்த அமிர்தகடேஸ்வரர் கோவில் இருக்கின்ற சிவபெருமானாகட்டும் அபிராமி தேவி ஆகட்டும் இவர்கள் இருவருக்கும் அதிசயமான சொல்லப்படுகின்ற இந்த 2 வரலாறுகள் உள்ளன. இதுபோக இந்த கோவிலிலே கள்ள பிள்ளையார் என்கின்ற ஒரு பிள்ளையார் சிலை இருக்கின்றது.
பார்க்கும்போது புராண காலகட்டத்திலே தேவர்கள் எல்லோரும் அசுரர்களிடம் தொடர்ச்சியாக தோற்றுக்கொண்டே வரும்போது தேவர்களுடைய பலத்தை மீட்டெடுப்பதற்காக பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுக்கும் மகாவிஷ்ணு அறிவுறுத்துகின்றார். அதன்படியே தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுக்கின்றார்கள். அந்த அமிர்தத்தை குடிப்பதற்கு முன்பாக மகா கணபதியை முழு முதற் கடவுளை தேவர்கள் வணங்க மறந்து விடுகிறார்கள். அதனால் விநாயகர் பெருமான் அங்கிருந்து அந்த அமிர்த குடத்தை களவாண்டு கொண்டு வந்து இந்த அமிர்த கடேஸ்வரர் ஆலயத்திலே ஒளித்து வைக்கின்றார். அதற்கு பிறகு தேவர்கள் எல்லோரும் சென்று பார்வதி தேவியை முறையிட்டு பார்வதி தேவி அந்த அமிர்த கலசத்தை மீட்டெடுத்து தேவர்களிடம் ஒப்படைத்தார் என்பது கூறப்படுகிறது. காலசங்காரமூர்த்தி தன்னிடத்திலே வழிபாடு செய்கின்ற போது மார்க்கண்டேயனுடைய உயிரை பறிக்கக்கூடாது என்று யமதர்மனுக்கு கூறியதற்கு அடையாளமாக இங்கிருக்கின்ற சிவபெருமானுடைய விரலானது உயிர்த்தி காட்டி யமதர்மனுடைய எச்சரிக்கும்படியாக இருக்கின்றது. தன்னுடைய பக்தர்கள் தன்னுடைய வழிபட்டுக் கொண்டிருக்கும் போது அவர்களுடைய உயிரை யமதர்மன் பறிக்கக்கூடாது என்று அதட்டும் விதமாக அந்த சிலை அமைந்துள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த பெருமை பெற்ற தலத்திலே 63 நாயன்மார்களும் அப்பர் சுந்தரர் திருஞான சம்பந்தர் தன்னுடைய பாடல்களை பாடியுள்ளார்கள். இது ஒரு பாடல் பெற்ற தலமாக விளங்குகின்றது. கல்யாணம் ஆகாத கன்னி பெண்களுடைய பெற்றோர் இந்த கோவிலில் வந்து சிவபார்வதிக்கு கல்யாணத்தை நடத்தி வைக்கும் போது அவர்களுடைய குழந்தைகளுக்கு கல்யாணம் நடக்கும் என்பதும் நம்பப்படுகின்றது. அகத்திய மாமுனிவர், புலஸ்தியர் முனிவர், வாசுகி பாம்பு, துர்கா தேவி என்ற பலர் இந்த கோவிலில் உள்ள ஆண்டவனை வழிபட்டார்கள் என்று கூறப்படுகிறது. உன் முதலில் உடலில் இருக்கின்ற நாள்பட்ட பிணி நீங்குவதற்காக இந்த கோவிலிலே சங்காபிஷேகம் செய்யப்படுகிறது. பல ஆண்டு காலமாக பிள்ளை இல்லாமல் பிள்ளை வரம் பெற்றோர் இந்த கோவிலிலே ருத்ராபிஷேகம் செய்து தாங்கள் பெற்ற பிள்ளைகளை இறைவனிடம் விட்டு திரும்பி வாங்கிக் கொள்ளும் பழக்கம் இங்கே கடைபிடிக்கப்படுகிறது. இருதய கோளாறு உள்ளவர்கள் இங்கு மிருத்யுஞ்சய யாகம் நடத்தி ஆண்டவனை வழிபடுகின்றார்கள். இங்கே 60ஆம் கல்யாணம் என்று சொல்லப்படுகிற சஸ்தியஸ்த பூர்த்தியும் 70 வயது நிரம்பிய நடைபெறுகின்ற பீம ராமசாமியும் 80வது வயதிலே நடைபெறுகின்ற சதாபிஷேகமும் பல பக்தர்களால் கொண்டாடப்படுகின்றது. இவ்வளவு ஆண்டு காலமாக இறப்பை விட்டு கொண்டு இறைவன் அவர்களுக்கு வழிவிட்டதால் அவருக்கு நன்றி செலுத்தும் வகையாக இங்கே பல விசேஷ வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. இப்படியாக இந்த thirukadaiyur அமிர்தகடேஸ்வரர் அபிராமி அம்மனுடைய கோவிலுடைய சிறப்புகள் நாம் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி கமெண்ட் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியான ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.